இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
தனுசு ராசி உத்திராடம் நட்சத்திர சனி பெயர்ச்சி பலன்கள் 2025 முதல் 2027 வரை. உத்திராடம் நட்சத்திரம் சூரிய பகவானின் ஆளுமை நிறைந்த நட்சத்திரம். முதல் பாதம் தனுசு ராசியிலும் 2, 3, 4ஆம் பாதங்கள் என்பது மகர ராசியிலும் இருக்கும். இது தனுசு ராசி உத்திராடம் நட்சத்திரம் முதல் பாதத்தில் பிறந்தவர்களுக்குண்டான சனி பயிற்சி பலன்கள். வருகின்ற 29ஆம் தேதி மார்ச் மாதம் 2025 சனி பகவான் பயிற்சி பெறுவார். சனி பகவான் அர்த்தாஷ்டம சனியாக அமரும்போது நற்பலன்களை தருவாரா கெடு பலன்களை தருவாரா என்பதை சிறு விளக்கமாகவே பார்க்கலாம். சனி பகவான் எப்பொழுதுமே சூரிய பகவானின் நட்சத்திரங்களுக்கு அவ்வளவு சிறப்பான பலன்களை தரமாட்டார். ஆனால் உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் நடப்பு தசாவாகப்பட்டது வலிமையாக இருந்தால் சனி பகவான் பெரிதளவு கெடு பலன்களை தரமாட்டார். அர்த்தாஷ்டம சனி என்ன செய்யும்? அர்த்தாஷ்டம சனி என்பது அஷ்டம சனியில் பாதி. குடும்பத்தில் பிரச்சனை, செய்கின்ற தொழிலில் பிரச்சனை, உடல் நலத்தில் பிரச்சனை, மனநலத்தில் பிரச்சனை, தூக்கமில்லாத தன்மை, வருமான குறைவு, நம்பியவர்களே சில பிரச்சனைகளை கொடுத்து உங்கள் மனம் சங்கடப்படும் அளவிற்கு தருகின்ற காலகட்டமாகவே இருக்கும் சனி பகவான் அர்த்தாஷ்டம சனியாக அமரும் காலம். சனி பகவான் அர்த்தாஷ்டம சனியாக அமரும் போது குரு பகவான் உங்களுக்கு நல்ல நிலையில் அமர்ந்து விடுவார். ஆனால் சனி பெயர்ச்சி முடிந்து 2 மாதம் வரைக்கும் பொறுமையாக இருக்கணும். எதற்காகன்னு கேட்டீங்கன்னாக்கா, 2 மாதங்கள் கழித்த பிறகுதான் குரு பகவான் 6ஆம் இடத்தில் இருந்து நோய், கடன், பகை, எதிர்ப்புகளுடன் போராட வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய சொந்த ராசியில் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் ஆறிலே மறைந்திருப்பதினால் உங்களால் பல வகையான போராட்டங்களும் பல வகையான இம்சைகளும் அனுபவிப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருந்திருக்கும்.
இந்த நிலையில் சனி பகவானும் பெயர்ச்சியாகும்போது கடுமையான பாதிப்புகளை தருவார். எதற்காகன்னு கேட்டீங்கன்னாக்கா, சனி பகவான் பெயர்ச்சி பெறும் காலங்கள் 6 மாதங்களுக்கு முன்பதாகவே அவருடைய கெடு பலன்களை கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரித்து கொண்டே செல்வார். சனி பகவானும் கெட்ட இடத்தில் இருக்கும்போது, ராகு கேதுக்களும் பாதகமாக இருக்கும்போது, உங்களுடைய ராசி அதிபதி குரு பகவானும் 6ஆம் இடத்தில் அமர்ந்தது தான் கடுமையான பாதிப்புகளை சந்திக்கக்கூடிய சூழ்நிலையாக இருந்திருக்கும் இந்த சூரிய பகவானின் நட்சத்திரத்தில் தனுசு ராசியில் பிறந்த உங்களுக்கு. சனி பகவான் எந்த ராசியாக இருந்தாலும் சரி, அவருடைய சொந்த ராசி மகர கும்பமாக இருந்தாலும் சரி, கெட்ட இடம் வந்துட்டா கெடு பலன்கள் என்பது சற்று அதிகமாகத்தான் இருக்கும். ஆனால் இது சனி பகவான் மட்டும் உங்களுக்கு செய்கின்ற பாதகமா என்றால் அப்படி கிடையாது. குரு பகவானும் பாதகம், ராகு கேதுவும் பாதகம். இதனுடன் உங்களுடைய நட்சத்திரத்திலிருந்து நடக்கக்கூடிய தசாவாகப்பட்டது ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் அவர்களுக்கு நடக்கக்கூடிய தசா வலிமையாக இருந்தால் பெரிதளவு உங்கள் வாழ்க்கையில் பிரச்சனைகள் இருக்காது. அப்படி இல்லாமல் கிரகங்களும் தவறான இடத்தில் பெயர்ச்சி பெற்று அமரும் காலங்களில் உங்களுடைய தசாவும் பாதகமாக அமைந்துவிட்டால் உங்களுக்கு தரக்கூடிய பலன்கள் படிக்கு பாதியாக குறைத்து கெடு பலன்களை அதிகரித்து செய்துவிடும் இந்த கிரக அமைப்புகள். தசா நல்ல நிலையில் இருந்துவிட்டால் உங்களுடைய வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் அதிலிருந்து உங்களை காப்பாற்றுவதற்கு உங்கள் ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசா வலிமையாக இருக்க வேண்டும். அப்படி இருந்துவிட்டால் ஏழரை சனி, அர்த்தஷ்டம சனி, கண்டக சனி, அஷ்டம சனி, ராகு கேதுக்களின் பாதிப்பு, குரு பகவான் 6, 8, 12 மறைந்தால் கூட உங்களுக்கு பெரிதளவு நஷ்டங்களோ கஷ்டங்களோ இருக்காது. நாம் பார்க்க வேண்டியதை முதல்ல கிரக பெயர்ச்சிகளில் பலன்களை பார்ப்பது உங்களுக்கு நற்பலன்களை தரட்டும், கெடு பலன்களை தரட்டும். ஆனால் உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் லக்கினத்திலிருந்து அமர்ந்த கிரகங்கள் ஆட்சி உச்சம் பெற்று அதனுடைய தசா நடக்கிறதா, கேந்திர திரிகோணங்களில் அமர்ந்த நட்பு சமம் பெற்ற கிரகங்களுடைய தசா நடக்கிறதா? அப்படி நடந்தால் பெருசா உங்களுக்கு கஷ்டமோ துன்பமோ வராது. ஆனால் வராமலும் இருக்காது, வந்தாலும் அதை சாதாரணமாக கடந்து சென்று விடலாம். அப்படி இல்லாமல் கடுமையான கெடு பலன்களை தரக்கூடிய தசாவாக அமர்ந்துவிட்டால் உங்களுடைய வாழ்க்கை என்பது போராட்டங்களும் பிரச்சனைகளும் மாறி மாறி வந்து கொண்டே இருக்கும். அந்த பிரச்சனைகளை தாக்கு பிடிக்க முடியாமல் உங்களுடைய மனம் என்பது இறை நம்பிக்கையை வெறுக்கும். ஜோதிடர்கள் சொல்லக்கூடிய பலன்களை உங்கள் மனம் ஏற்றுக்கொள்ளாது. இத்தகையான கெடு பலன்களை தருகின்ற கிரக அமைப்புகளாக இருக்கிறதா அல்லது நல்ல கிரக அமைப்புகள் இருக்கிறதா, நல்ல தசா நடக்கிறதா என்பதை எப்படி அறிந்து கொள்வது என்றால், உங்களுடைய சொந்த ஜாதகத்தை நல்ல ஜோதிடத்தில் சென்று பொறுமையாகவும் நிதானமாகவும் அமர்ந்து இப்பொழுது நடக்கக்கூடிய தசா நல்ல நிலையில் இருக்கிறதா, இப்பொழுது அர்த்தஷ்டம சனியாக வரக்கூடிய சனி பகவான் பெரிதளவு பாதகங்களை செய்யாமல் இருப்பாரா என்பதை கேட்டு அறிந்து கொள்வது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு விழிப்புணர்வும் மன நிம்மதியும் ஆறுதலும் கிடைக்கும். சனி பகவான் அர்த்தாஷ்டம சனியாக அமரும் காலங்களில் தேவையில்லாத பிரச்சனைகளை கொடுத்து கொண்டுதான் இருப்பார். குரு மாற்றம், ராகு கேது மாற்றம் உங்களுக்கு சிறப்பான பலன்களை தருவதற்குண்டான வழியாக இருக்கும் என்று சொல்லி இன்னும் ஒரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.